வாசியுங்கள். சங்கீதம் 119ஆம் அதிகாரத்துல 144ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
உம்முடைய சாட்சிகளின் நீதி
119ஆம் அதிகாரம் 144. உம்முடைய சாட்சிகளின் நீதி என்றைக்கும் நிற்கும்,
என்றைக்கும் நிற்கும், என்னை உணர்வுள்ளவன் ஆக்கும்,
என்னை உணர்வுள்ளவனாக்கும்,
அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன்.
அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பேட்டரி எல்லாம் டவுன் ஆயிடுச்சா? அதான் சொல்றேன், இன்னைக்கு ஸ்பெஷல் மீட்டிங். நீங்க எல்லாம் எப்படியாவது ஒரு புரிதலோடு வெளியே போகணும். சபைக்கு எப்படியோ வந்துட்டீங்க, எப்படி எப்படியோ வந்துட்டீங்க, எப்படி எப்படியோ போயிட்டு இருக்கிறீங்க. அப்படி இல்லை, ஒரு நோக்கத்தோடு இருக்கிறீங்க. சபை வலது புறம் இடது புறம் இடம் கொண்டு பெருகுவதற்காக, அநேக ஜனங்களை கொண்டு வருவதற்காக ஆண்டவர் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதை நீங்க புரிஞ்சிட்டீங்கன்னா சாத்தானை எளிதாய் வீழ்த்தி அவனுடைய கைகளில் இருக்கிற ஆத்துமாக்களை நாம் கொள்ளையாடி கொண்டு பரலோகத்துக்கு ஏறி செல்லலாம். அல்லேலூயா. இரண்டாவது ஒரு காரியம், தேவனுடைய வசனத்தை நாம் தியானித்து அல்லது வசனத்தின்படி வாழ உணர்வுள்ளவர்களாய் நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். எதற்காக ஆண்டவர் நம்மை பிழைக்க செய்திருக்கிறார்? ஒன்று, புறஜாதி மக்களுக்கு இயேசுவை என்னுடைய ரட்சிப்பை, இயேசு வருகிறார் என்கின்ற காரியத்தை, சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக நான் பிழைத்திருக்கிறேன். இரண்டாவது, நான் தவறு செய்யாதபடிக்கு வாழ, நான் எப்பொழுது பிழைத்திருந்து வாழ இந்த வசனத்தை நான் தியானம் செய்ய வாழ வேண்டும். கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில் இன்னைக்கு வேதத்தை படிக்கிற அனுபவம் குறைஞ்சிச்சு. எல்லாம் டிஜிட்டல் மயமா மாறுனதுனால இன்னைக்கு இருக்கிற விசுவாசிகள் எல்லாரும் கையில செல்போன் எடுத்துட்டு சர்ச்சுக்கு வந்துடுறாங்க. பிரிண்டர் பைபிள் அநேகருடைய வீடுகள்ல குறைஞ்சிருச்சு. அநேகருடைய வீட்டுல இன்னமும் கல்யாணத்துக்கு கொடுத்த பழைய பைபிளை தான் வச்சுட்டு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. யாரும் புது பைபிள் வாங்குறது இல்லை. அப்படியே வாங்கினாலும் அதை பிரித்து படிப்பதற்கு நேரம் இல்லை. காலையில எழுந்த உடனே நம்மை குறித்து நாம் தேவனுடைய பிரசன்னத்துல இருக்கிறோமா என்பதை அறிந்து கொள்ள நாம் வேதத்தை படிக்க வேண்டும். வேதத்தை படிக்கிற அந்த அனுபவம் தான் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள்ளே நாம் ஆக்டிவேட்டா இருக்க, தேவனுடைய பிரசன்னத்திலே நாம் ஓடிக்கொண்டு இருக்க, நாம் உயிரோடு கூட ஜீவிப்பதற்கு இந்த வசனம் தான் நமக்கு உதவி செய்கிறது. சில நேரத்தில் நாம் தவறு செய்யும் பொழுது வசனத்தை கொண்டுதான் ஆண்டவர் உணர்த்துவார். வசனம் திடீரென்று இடைப்படும். சொப்பனத்தில் திடீரென்று கர்த்தருடைய வசனம் அப்படியே ஒரு லேபிள போல வரும், லெட்டர்ஸ் ஆகி வரும். இந்த வசனம் எதுக்கு ஆண்டவர் சொல்றாருன்னு பார்த்தா, நாம் செய்ய போகிற சில காரியத்திற்கான ஒரு அடையாளமாக கர்த்தருடைய வசனமானது நம்மளுடைய கண்ணுக்கு முன்பதாக வரும். விசுவாசிங்க பைபிளை படிக்கிற காரியத்துல அநேகர் தவறி இருக்கிறார்கள். பெற்றோருக்கு சொல்லுகிறேன், உங்க பிள்ளைகளை எவ்வளவு பணம் கட்டி ஃபீஸ் கட்டி உங்க பிள்ளைகளை பெரிய பெரிய கான்வென்ட்ல படிக்க வைக்கிறீங்க. காலையில இருந்தோடனே இந்த வேதத்தை நீங்க திறந்து கொடுத்து படிக்க சொல்றீங்களா?
உங்களை தான் கேட்கிறேன், படிக்க சொல்றீங்களா? இது எத்தனை மிஷினரிமார்களுடைய ரத்தம் தெரியுமா? எத்தனையோ மிஷினரிமார்கள் நமக்காக தங்களுடைய உயிர் தியாகம் செய்து இந்த கொடிய இந்த தேசத்துல வந்து சகல உபத்திரவங்களை அனுபவித்து ஒரு கோதுமை மணியை போல விழுந்துதான் இந்த பைபிளை நம்ம கையில கொடுத்திருக்கிறாங்க. இது சாதாரண நம்ம கிட்ட வரல. ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு நபர்களை ஆண்டவர் எழுப்பினார். எழுப்பி கொடுத்த பைபிளுக்கு வேலை இல்லாம வச்சுட்டோம். நம்ம காலையில எழுந்த உடனே செல்போனை தேடி எடுக்கிறோம். காலையில எழுந்த உடனே டிவியோட ரிமோட் எடுக்கிறோம். வேதத்தை எடுக்கிறோமா? தப்பு இல்லைங்க, காலையில இருந்து எது வேணா எடுங்க, தப்பு இல்லை. ஆனா வேதத்தை படிக்காம வாழ்றோமே, அப்புறம் எப்படி நம்மளுக்கு ஒரு ஒரு உணர்வு வரும்? எது ஆண்டவருடைய சித்தம் என்பது எது நம்மளுக்கு தெரியும்? தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள இந்த வேத வசனம் தான் நம்மை பிழைத்திருக்க செய்யும். நேரம் வந்துருச்சு, முடிச்சிடுறேன். இப்பதான் நிறைய பேருக்கு அப்பாடா முடிச்சானா முடிக்கிறேன். முதல் காரியம், உங்களை மாம்சத்தின் இச்சைகளை, ஆசை இச்சைகளை சிலுவையில ஆண்டவருடைய பலிபீடத்தில் ஒப்பு கொடுத்துட்டு, ஆண்டவரே எனக்குள் நீர் வாழ்கிறீங்க, உம்முடைய நினைவாக, உம்முடைய ஏக்கமாக, உம்முடைய சகல கிரியைகளாக எங்களை மாற்றும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளை ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு ஒருவருக்காவது தேவனுடைய ஆவி பெற்ற நீங்களும் நானும் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? தேவனுடைய வார்த்தையை பெற்ற நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? செய்தியை கேட்டோம், அவ்வளவுதான், அடுத்த வாரம் வேற ஒரு செய்தி வரப்போகுது, நம்ம வேலையை பார்த்து நம்ம போலாம். நோ, இன்றைக்கே ரட்சணை நாள். நீங்கள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில மனம் திரும்புகிற ஒரு நாள். இந்த நாளை போல வேற ஒரு நாட்கள் கிடைக்குமா அல்லது இனி வருமா தெரியாது, அல்லது வேற ஒரு பிரசங்கமார் வந்து உங்களை இன்னும் நடத்துவாருன்னு தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், இயேசு இன்றைக்கு வர அவர் வல்லவர். இன்னைக்கு வந்தா நம்ம பரலோகத்துல அவரை முகமுகமாய் தரிசிக்க நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? இதுதான் இன்னைக்கு கண்டென்ட், இன்னைக்கு இதுதான் மேட்டர் இல்லையா? இன்னும் கொஞ்ச நாள் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கொஞ்சம் தள்ளாத வயசுல வந்து நான் ஏதாவது செய்யறேன். No no no. ஆண்டவருக்கு தேவை வாழ வயதின் கையில் இருக்கிற அம்புகள் தான். உங்க பிள்ளைங்களை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுங்க. உங்க வாலிப பிள்ளைங்களை சபையில கொண்டு வந்து ஏதாவது ஒரு ஊழியத்தின் ஐக்கியத்துல தொடர்புல வைத்துட்டே இருங்க. பாஸ்டமா கூட பாஸ்டரோட கூட ஆலோசனை இருங்க, தப்பு கிடையாது. உங்க பிள்ளைங்களை உலகத்திலிருந்து பிரிச்சு ஊழியத்துல வைக்கிறதா நஷ்டம் கிடையாது, லாபமே. நீங்க செய்ய முடியாத உங்க பிள்ளைகள் வழியே செய்ய வைங்கள். என் பிள்ளைங்களை டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், முதல்ல தேவ மனுஷனா மாத்து. முதல்ல அவனை தேவனுடைய சமூகத்துல பேசுகிற ஒரு ஆதாமாய் மாற்று.
ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று அவரோடு கூட கேட்கிற தேவ சத்தம் அது. அவர் உங்களோடு கூட பேசுவதற்காக அவர் வானத்தை விட்டு இறங்கி வருகிறார். தன்னுடைய சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்த ஒரே ஒரு நோக்கம் உங்களோடு கூட தொடர்பு கொள்ளவே, நீங்கள் அவரோடு கூட ஒன்றாகவே அவர் இறங்கி வந்தார். உன் பிள்ளைங்களுக்கு அதிகமா இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசுங்க. தம்பி இப்படி பேசாதடா, தங்கச்சி இப்படி பேசாத, தேவனுடைய சித்தத்தை அறிஞ்சுக்கோ, வேதத்தை வாசி, அபிஷேகத்தை பெற்றுக்கோ, அந்நிய பாஷையில பேசு, ஊழியத்துல இறங்கி செயல்படு, ஊழிய காரியங்களை குறித்து அதிகமாய் பேசு, ஊழியரோடு கூட இரு, அதிகமா பேசுங்க. உங்க பிள்ளைங்க ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறதுனால உங்களுக்கு பெருமை இல்லைங்க, பரலோகம் போறதுதான் பெருமை. என் மகள்கிட்ட அடிக்கடி நான் சொல்றேன், நானும் என் மனைவி பார்த்து பேசிப்போம், உன்னைய ஆண்டவர் எங்க ரெண்டு பேரும் உண்மை உள்ளவங்க நினைச்சு கொடுத்துருக்கிற. கேக்குதா? ஆமென் சொல்லலாமே. என் பொண்ணு சொல்லுவேன், உன்னைய ஆண்டவர் எங்க ரெண்டு பேரும் உண்மை உள்ளவங்க நினைச்சு கொடுத்துருக்கிறார். இந்த உலகத்தினுடைய அசுத்தங்களுக்கு உட்படாம வேதத்துல தியானமாய் இருந்து பரிசுத்த ஆவியை பெற்று இயேசுக்காக ஊழியம் செஞ்சு டப்புன்னு போயிடணும். என்னது வருகையை சொல்றேன், செத்து போன சொல்ல, வருகையில டப்புன்னு போயிடணும், கண்ணு மிக்கிற நேரத்துல பறந்துருவோம். அந்த ஒரு எண்ணம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க எங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம். நீங்க உங்க கஷ்டத்துல இருந்து உங்க பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்குற ஒவ்வொரு திங்ஸையும் இயேசு இதை உங்க கையில கொடுக்குறா சொல்லி கொடுங்க. நான் சம்பாதிச்சது, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்துருந்தோம் அதெல்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் உங்களுக்குள்ள இருக்கட்டும். இயேசு இதை கொடுத்தாருப்பா, இயேசு உங்களுக்காக கொடுத்தாருமா, இதை சொல்லி வளங்க. உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட கேட்கறத காட்டிலும் இயேசு இடத்துல கேட்க கற்றுக்கொள்வார்கள். அல்லேலூயா. கண்களை மூடி எழுந்துருங்க.